முதலாவது, உங்களிடத்திலே கடவுள் ரகசியங்களை சொல்லுவாராம். இரண்டாவது ஆசீர்வாதம், கிருபை உங்களிடத்திலே பெருகுமாம். மூன்றாவது, உங்கள் வாசஸ்தலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குமாம். நான்காவது, நீங்கள் கனத்தை பெற்றுக்கொள்வீர்களாம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு கடவுள் உங்களிடத்திலே 4 ஆசீர்வாதங்களை தருவேன் என்று சொல்லுகிறார். என்ன பிரதர் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த 4 ஆசீர்வாதங்கள் என்னன்னா, முதலாவது, உங்களிடத்திலே கடவுள் ரகசியங்களை சொல்லுவாராம். இரண்டாவது ஆசீர்வாதம், கிருபை உங்களிடத்திலே பெருகுமாம். மூன்றாவது, உங்கள் வாசஸ்தலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குமாம். நான்காவது, நீங்கள் கனத்தை பெற்றுக்கொள்வீர்களாம். என்ன, எங்கே இருக்குது இந்த ஆசீர்வாதங்கள்லாம் என்று சொல்லி பார்க்கும்பொழுது, நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 32வது வசனம் சொல்லுகிறது, மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது என்று சொல்லி. இப்போது நாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம நீதிமொழிகளை படிக்க மாட்டோம். ஆனால் சங்கீதம் படிக்கிறது போல நீதிமொழிகளை படிக்க மாட்டோம். ஆனால் நீதிமொழிகளில் தான் உள்ள ட்ரெஷர்ஸ் எல்லாம் மறைஞ்சிருக்கு, எல்லா பொக்கிஷமும் உள்ளே இருக்குது. அதை எடுக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி. பிரியமானவர்களே, இந்த 4 ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் 6 கட்டளைகளை ஆண்டவர் இந்த வசனத்துக்கு முன்பாக சொல்லுகிறார். இதெல்லாம் நீ செய்யாமல் இருந்தினா இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லி. பெரும்பாலான நேரங்களில் கிறிஸ்டியானிட்டி நம்ம பயப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, Christianity is a religion of don'ts என்று நினைக்கிறோம். இல்லவே இல்லை. Christianity is a religion of dos. அது இதை செய்யணும்னு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறாரு. எதை செய்யணும்னா, முதல் காரியத்தை நன்மை செய்ய திராணி இருந்து நன்மை செய்யாமல் இருக்காத, நன்மை செய்ய, முதல் காரியம். ரெண்டாவது காரியம், உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை கேட்டு வராங்க, நீ உதவ வேண்டும் என்றால் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்லாத, இருந்தால் கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது கொடு என்று சொல்லுகின்றார். இப்போது இன்னைக்கு எனக்கு கூழ் வேணுங்க, நாளைக்கு நீங்கள் பிரியாணி கொடுக்குறேன்னா யாருக்கு தெரியும்? அப்படி இல்லை. மூன்றாவது பாருங்க என்ன சொல்கிறாருன்னா, 29வது வசனத்தில், நீங்கள் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினைக்காத, நல்லதே என்னென்ன, நீ ஏன் அவன் கெட்டு போனோம் இப்படி போனோன்னு அழிஞ்சு போனோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நல்லதை நினைங்க அப்படின்னு மூன்றாவது சொல்லுகிறார். நான்காவது பார்க்கும் பொழுது, காரணமின்றி ஒருத்தரோட நீ வழக்காடாத. சில பேர் பேசும்போதே நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஆர்கியூ பண்ணுவாங்க.
அவங்ககிட்ட பேசாமையே நம்ம போயிடலான்னு பார்ப்போம். ஆர்குமெண்டேட்டிவாக இருக்காதீங்க, நீங்கள் சமாதானத்தோடு போங்க. 4. ஐந்தாவது, பொறாமை கொள்ளாதே, வைத்தெரிச்சலோடு இருக்க வேணாம், நீ சமாதானமாக இரு. அவங்களுக்கு கிடச்சிருக்குன்னா அது சந்தோஷம், வயிறு எரியும் போது இருக்கிறதும் போயிருங்க. ஆகவே பொறாமை வேண்டாம். ஆறாவது பார்க்கும்பொழுது கொடுமையுள்ளவனுடைய வழிகளை தெரிந்து கொள்ளாதே என்று சொல்லப்படுகின்றது. அதாவது தீய வழியை தெரிந்து கொள்ளாதே, அது எப்படி அது எப்படின்னு தெரிஞ்சிக்காம நல்ல வழியிலே நாம் நடக்கணும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாங்க. இதெல்லாம் செய்யும்பொழுது முதல் ஆசீர்வாதம் கடவுள் சொல்கிறாரு, உனக்கு ரகசியங்களை நான் சொல்லுவேன். அதாவது ரகசியத்தை நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்டுகிட்ட தானே சொல்லுவோம். அப்போ you will become the close friend to Lord. ஆண்டவர் எப்படி ஆபிரகாம் நெருங்கிய நண்பனாக இருந்தாரோ அப்படி what a friend we will have in Jesus. எல்லாவற்றையும் உங்களிடத்திலே சொல்லுவார். ரெண்டாவது ஆசீர்வாதம், உங்கள் வாச ஸ்தலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குமா, அதாவது சாபம் இருக்காது என்று சொல்லுகிறார். துன்மார்க்கர் வீட்டில் சாபம் இருக்கும், ஆனால் உங்களுடைய வீடு வாசஸ்தலங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். மூன்றாவது பார்க்கும்பொழுது 34வது வசனத்தில் நீங்கள் இதெல்லாம் செய்யும்பொழுது தாழ்மை உள்ளவர்களாக இருப்பீர்கள். அப்போ தாழ்மை உள்ளவர்களிடத்திலே கிருபை தங்குமாம், கிருபை பெருகுமாம். Favour will be with you. நீங்கள் நினைக்காத காரியங்கள்லாம் ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பார் பிரியமானவங்களே. அது மாத்திரமல்ல, கடைசி நான்காவது ஆசீர்வாதம் பாருங்க. இவ்வளவு நீங்கள் செய்யும்பொழுது நீங்கள் கனத்தை சம்பாதித்து கொள்வீர்கள், சுதந்திரித்து கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். கனம் என்பது ஹானர், எல்லாரும் உங்களை மரியாதையோட மதிப்போட ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நான்கு ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்றால் மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். மாறுபாடோடு இருக்காம அந்த 6 செய்ய வேண்டாம், 6 காரியங்களை செய்யுன்னு சொல்கிறார் பாருங்க. அதை செய்யும்போது இந்த 4 ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, மாறுபாடுள்ள இருதயத்தோடு நாங்கள் கர்த்தாவே அலட்சியமாய் கர்த்தாவே அந்த 6 காரியங்களை நாங்கள் செய்யாமல் ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வாதத்தை இழந்து விடாதபடிக்கு செய்து இந்த 4 ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்து கொள்ள இயேசுவின் நாமத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.